தேவையான பச்சை பயிரை மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். இப்போ நான் அதை தனியாக குக்கரில் வேக வைக்க போகிறேன். நாலுலேருந்து அஞ்சு விசில் வந்தால் போதும். தேவையான பொருட்களோட அளவை வீடியோட கடைசியில சொல்ல போறேன் பாருங்க. ஒரு வாணல்ல எண்ணெய் விட்டு சூடானதும் குருமாவுக்கு தேவையான எல்லா மசாலா சாமான்களையும் சேர்த்து ப வறுத்துக்கோங்க. பெருஞ்சீரகம், பிரியாணி இலை, பட்டை, லவங்கம், ஸ்டார் அனீஸ், ஏலக்காய் இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்துக்கிட்டு இது வறுத்ததுக்கு அப்புறமா நம்ம பொடியா அரிஞ்சு வச்சிருக்க வெங்காயத்தையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் வதங்குறப்போ நம்ம பொடியா அரிஞ்சு வச்சிருக்க தக்காளியை ரெடி பண்ணிக்கலாம். ஸோ நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா இந்த தக்காளி, இஞ்சி, பூண்டு விழுது இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ தக்காளி வதங்குறப்போ நமக்கு தேவையான காய்கறிகள் எல்லாம் பார்த்துக்கலாம். ஸோ ஒரு ரெண்டு கப் அளவுக்கு ப மல்டிபிள் வெஜிடபிள்ஸை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ தக்காளி வந்துருச்சு. எல்லா காய்கறியும் சேர்த்து இது கூட நல்லா வதக்கிக்கோங்க. இது கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம பொடியை அரிஞ்சு வச்சிருக்க கொத்தமல்லி, புதினா இது ரெண்டுத்தையும் சேர்த்து இப்பயே வதக்கிக்கோங்க. வாசனை நல்லா கரெக்டாக இருக்கும். நம்ம மேலேயும் அப்புறமா போடலாம். இப்போ போட்டிங்கன்னா அது வதங்கிடுச்சுன்னா குருமாவோட ஸ்மெல் நல்லா இருக்கும். ஸோ இப்போ இதுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு, மஞ்சள் தூள், கரம் மசாலா, உங்களுக்கு தேவையான அளவு மிளகா பொடி, அப்புறம் தனியா தூள் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் தண்ணி எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி மூடி போட்டு வேக விடுங்க. அது வெந்துட்டு இருக்கப்ப இதுக்கு தேவையான கிரேவி அரைச்சிக்கலாம். இதுக்கு தேங்காய், கொத்தமல்லி, பெருஞ்சீரகம் கசகசா எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்க இங்கேயும் புதினா, பச்சை மிளகா, காரம் அதிகமாக வேணும்னா இங்க பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். ஃப்ளேவர் வேணும்னா புதினாவையும் சேர்த்துக்கலாம். அதை நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சு வச்சிருக்க பச்சை பயிரையும் சேர்த்துட்டேன். ஏன்னா காய்கறி எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இதுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஏன்னா பச்சை பயிரில் வந்து அப்போதான் அந்த மசாலாவோட எல்லா ஃப்ளேவரும் ஏறும். ஸோ இது நல்லா கொதிக்கட்டும். நடுவில் நடுவில் செக் பண்ணிக்கோங்க. அது நல்லா திக்காக கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா, ஏன்னா எல்லாமே ஆல்ரெடி வெந்துடுச்சு, நம்ம ரெடியாக வச்சிருக்க கிரேவியை போட்டு கொஞ்சம் இன்னும் கரம் மசாலாவும் சேர்த்திங்கன்னா கடைசியில கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லா இருக்கும். தேவையான பொருட்களோட அளவை வீடியோட கடைசியில சொல்ல போறேன் பாருங்க. தேங்காய் ஊத்தினதுக்கு அப்புறமா நிறைய நேரம் கொதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கொதி வந்தாலே போதும். ஸோ நீங்க கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். ஸோ இந்த டேஸ்டியான pachai payaru kurma rice, idli, dosa, chapati எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டா வரும். ஏன் நீங்க சூப் மாதிரி கூட கொஞ்சம் லைட்டா தின்னா இருந்துச்சுன்னா நீங்க சூப் மாதிரி கூட குடிக்கலாம். இந்த ஈஸியான டேஸ்டியான பச்சை பயிறு குருமாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்ப பார்க்கலாம் இது பண்றதுக்கு தேவையான பொருட்களோட லிஸ்ட்டை ஒரு ரீகேப். பச்சை பயிறு ஒரு கப், நறுக்கிய காய்கறிகள் அசார்டட் ரெண்டு கப்பு, பெருஞ்சீரகம் மாதிரி தேவையான எல்லா மசாலா பொருட்களும் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. வெங்காயம் ஒரு ஒன்றோ ரெண்டோ பெருசா கட் பண்ணி இருக்கிறத கட் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, தனியா பொடி, கரம் மசாலா, கொத்தமல்லி, புதினா நறுக்கியது, தேங்காய் ஒன் தேர்ட் கப் கிரேட்டட், அது கூட போடுறதுக்கு பெருஞ்சீரகமும் கசகசாவும், உப்பு, எண்ணெய் இதெல்லாம் தேவைக்கேற்ப. பார்த்ததுக்கு எங்க அப்பாவோட சார்பா பெரிய நன்றி. நன்றி, வணக்கம். ஹரே கிருஷ்ணா.